வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, பழமொழியும் அதன் பொருளும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். ஊக்கம் உள்ளவர் தாழ்வுற மாட்டார். ஊக்கம் உள்ளவர் தாழ்வார். சரியான பொருள் ஊக்கம் உள்ளவர் தாழ்வுற மாட்டார். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். மனசாட்சி உறுத்தும். மனசாட்சி உறுத்தாது. சரியான பொருள் மனசாட்சி உறுத்தும். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. மன திருப்தியின்மை. மன திருப்தியே பெரிய செல்வம். சரியான பொருள் மன திருப்தியே பெரிய செல்வம். நெருப்பின்றி புகையாது. காரணமும் இல்லை காரியமும் இல்லை. காரணமின்றி காரியம் நிகழாது. சரியான பொருள் காரணமின்றி காரியம் நிகழாது. கடவுளை நம்பியோர் கைவிடப்படார். நம்பிக்கை காக்கும். நம்பிக்கை இழக்கும். சரியான பொருள் நம்பிக்கை காக்கும். அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. முன்மாதிரி பின்மாதிரி. சரியான பொருள் முன்மாதிரி.
ஆழம் அறியாமல் காலை விடாதே. எதையும் ஆராய்ந்து செய். எதையும் ஆராயாமல் செய். சரியான பொருள் எதையும் ஆராய்ந்து செய். ஆனைக்கொரு காலம் பூனைக்கொரு காலம். காலம் மாறாது, காலம் மாறி வரும். சரியான பொருள் காலம் மாறி வரும். ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். பகை வாழ்வை தரும், பகை அழிவை தரும். சரியான பொருள் பகை அழிவை தரும். புத்திமான் பலவான் ஆவான். அறிவுடையவனே வலிமை உடையவனாவான். அறிவில்லாதவனே வலிமை உடையவனாவான். சரியான பொருள் அறிவுடையவனே வலிமை உடையவனாவான். ஆனைக்கும் அடி சறுக்கும். பெரியவர்களுக்கும் தவறு விடலாம், சிறியவர்களும் தவறு விடலாம். சரியான பொருள் பெரியவர்களும் தவறு விடலாம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒற்றுமையின் சிறப்பு, வேற்றுமையின் சிறப்பு. சரியான பொருள் ஒற்றுமையின் சிறப்பு.
உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நன்றி மறப்பது. நன்றி மறவேல். சரியான பொருள் நன்றி மறவேல். சிறுதுளி பெருவெள்ளம். சேமிப்பின் அனாவசியம். சேமிப்பின் அவசியம். சரியான பொருள் சேமிப்பின் அவசியம். இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை. திருப்தியான மனநிலை. திருப்தியற்ற மனநிலை. சரியான பொருள் திருப்தியற்ற மனநிலை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.